எல்லாம் காசால கிடைக்காதுங்க. முதல்ல அந்த மாயையை தூக்கி எறிங்க. Everything is not money. எல்லாமே உண்பது நாழி, உடுப்பது இரண்டு, உறைவிடம் என்பது ஒன்று. தமிழ். 27,000 ஸ்கொயர் ஃபீட்ல நான் வீடு கட்டியிருக்கேன். கட்டிக்கோ. எங்க தூங்குவ? 27,000 அடியிலையும் சுத்தி சுத்தி தூங்குவியா? ஒரு இடத்துல தான் தூங்குவ. கல்யாணம் ஆனவரம் தான் அந்த முழு கட்டில் கூட உந்து கிடையாது. அதுலயும் பக்கத்துல ஒண்ணு படுத்துட்டு இருக்கோம். 6 அடி தான். ஆமாவா இல்லையா? அதனால தானே பட்டுக்கோட்டை பாடினா, குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டு கெட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா 8 அடி தான் சொந்தம், உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்திற்கு எதுதான் சொந்தமடா. பட்டுக்கோட்டை.